Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? புடவைகளை எப்பவுமே நம்ம மடித்து வைக்கும்போது சரிஞ்சு சரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கோம் பாக்ஸோடு வச்சோமோ அப்படின்னா. ஆனால் ஒரு பாக்ஸை அந்த பாக்ஸோட டப்பா தனியாக, மூடி தனியாக, ரெண்டுத்தையும் வந்து நம்ம யூஸ் பண்ணி 6 புடவையை ஒரே செட்டில் வந்து வைக்கிற மாதிரி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடு நம்ம எவ்வளோ தான் வீட்டில் கபோர்ட், பீரோ எல்லாம் வச்சுருந்தாலும் அப்போ கூட வந்து ஒரு சில டைமில் அதிகமான இந்த மாதிரி வைக்கலாம்.
இப்போ எவ்வளோ தான் புடவை வச்சுருந்தாலும் அதை வைக்கிறதுக்கு இடம் பத்தலைன்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம கபோர்டு அப்படி இப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுவோம். ஆனால் நம்ம ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி புடவை மடித்து வச்சோம்னா ஒரு புடவை வைக்கிற இடத்துல நம்ம 6 புடவை வைக்கலாம். பொதுவாகவே நம்ம எப்படி சேரீ மடிக்கிறோமோ ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி தான் மடிக்கணும். நான் வந்து இப்போ மடிக்க ஆரம்பிக்கிறேன். இந்த சேரீயில் வந்து நான் ப்ளவுஸ் இன்னும் தைக்கலை, இப்போ வாங்கின சேரீ தான் இது ரீசெண்டாக. அதனால் இதுலேருந்து ப்ளவுஸை தைக்காமல் நான் அப்படியே வந்து வச்சுருக்கேன். அதனால் நான் அப்படியே உள்ளே வந்து மடிச்சுக்கிறேன் இதை சேர்த்து. ஒரு வேளை நீங்கள் வந்து ப்ளவுஸு தைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் வந்து அதை மடிக்கும் போதே நான் ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அப்படியே வந்து நமக்கு சேரீ தனியாக ப்ளவுஸ் தனியாக தேட வேண்டியும் இருக்காது. நம்ம ஈஸியாக வந்து அப்படியே ஒரே தடவையாக புடவை எடுத்தோமோ அதுக்குள்ளே வந்து நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த சேரீ மடிக்கிற டாஸ்க்கை வந்து கற்றுக்கிறது ஒரு சிலருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதில் நானும் ஒருத்தி. ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு சுத்தமாக சேரீ மடிக்கவே வராது. ஏன்னா இது ரொம்ப நீளமாக இருக்கும் இல்லைங்களா. நம்ம மடிக்க மடிக்க என்ன ஆகும்னா ஒன்று ஒன்றா வந்து உள்ளுக்குள்ளே போயிடும். அதை மறுபடியும் இந்த பக்கம் இழுத்தா அந்த பக்கம் போயிடும், அந்த பக்கம் இழுத்தோம்னா இந்த பக்கம் போயிடும். இப்போ கூட ஒரு சில டைம்லாம் எனக்கு அந்த மாதிரி மிஸ் ஆகும். எல்லாருக்குமே எவ்வளோதான் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் மடிக்கும் போது ஒரு சில டைமில் அந்த மாதிரி மிஸ் ஆகிற மாதிரி தான். நான் வந்து இந்த மாதிரி பொறுமையாக தான் மடித்தேன். ஏன்னா வழுக்கிட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து நம்ம மடிக்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம எப்போவுமே சேரீ மடிக்கும் போது கொஞ்சம் டைம் கொடுத்து நம்ம மடிச்சுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் இப்போ ஏதாவது ஒரு பீஸ் வந்து உள்ளே போயிடுச்சுன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அப்போ நமக்கு டபுள் ஒர்க் ஆகிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே நம்ம இந்த மாதிரி மடித்தோம்னா கரெக்டான நமக்கு டைமிங்கும் அதை மடித்து வைக்கிறதுக்கான சூப்பராகவும் இருக்கும். அதுவும் இது ஒரு நமக்கு ஒரு நல்ல கை கால் வந்து கையை வந்து நல்லா யூஸ் பண்ணி மடிக்கிறதுனால நமக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரியும் இருக்கும். அதனால் நீங்கள் கடைக்கடைன்னு மடிக்கணும்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் டைம் கொடுத்து மடிங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட்டு வந்து ஒரு ஜஸ்ட்டு நான் எப்படி அதை நினைக்கிறேன்றதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி இது டிப்ஸு கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம சேரீயை எப்படி மடிக்கிறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி முக்கால் பாகம் வரைக்கும், அதாவது முக்கால்வாசி நம்ம ஏற்கனவே சேரீ எப்படி மடிப்போமோ அதே மெத்தடில் தான் மடிக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி எதுவும் கிடையாது, இது டிப்ஸும் இல்லை. ஃபஸ்ட்டு இப்படி நல்லா மடிச்சுட்டு நம்ம வந்து எப்போவுமே மடிக்கும் போது எப்படி உதறி உதறி மடிப்போமோ அது, ஏன்னா நம்ம உதறி மடித்தோம்னா கீழே மடியாமல் இருக்கும், ப்ளஸ் வந்து நமக்கு சுருக்கம் வராமல் இருக்கும். அதனால் நான் இந்த புடவையை வந்து ரீசெண்டாக வெளியில் கட்டிட்டு போயிட்டு வந்த அப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சு, அதோட மழை வந்ததுனால கொஞ்சம் காய வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் பண்ணி அப்படியே வச்சுட்டேன். அதனால ஜஸ்ட் லைட்டாக சுருக்கமாக வந்துருச்சு. இப்போ இப்படி நான் இப்போ முக்கால் வாசி சொன்னேனுங்களா, இப்போ நம்ம முக்கால் பாகத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து தான் நம்ம வந்து டிப்ஸையே யூஸ் பண்ண போகிறோம். என்னென்னா சாரியை இப்படி மடிச்சிட்டோம். இப்போ அந்த பாக்ஸை வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த பாக்ஸில் இப்படி சாரி வைக்கிறது இந்த இடத்துல வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக தெரியும். இதில் பாதியாக இருக்கணும். அதனால நம்ம இதை இன்னொரு மடிப்பு மடிக்கணும். ஏன்னா அந்த பாக்ஸ் வந்து நீளமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இப்படி இந்த நீள வாக்கில் வச்சிங்கன்னா அப்படியே வந்து வச்சுக்கலாம். இல்லை நமக்கு இப்படி வைக்கணும் அப்படின்னா நீள வாக்கில் வச்சோம்னா நமக்கு 2 சேரீ தான் வைக்க முடியும். இப்படி வந்து நம்ம மடிச்சிட்டோம்னா இதை 6 சேரீ வந்து, அதாவது 3 சேரீ வைக்கலாம். இந்த வெறும் டாப் பாட்டமில் தனித்தனியாக வந்து 3 3 வச்சுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த சைஸில் வந்து மடித்தோம்னா இதை வந்து இதில் 2 அதில் 2 மட்டும் தான் வைக்க முடியும். அதனால் வந்து நான் இப்படி ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுட்டு இந்த மாதிரி சைஸில் இப்போ நான் வந்து கீழே வந்து வச்சு காமிக்கிறேன். இப்படி மடித்த அப்புறமா நம்ம இந்த கீழே இருக்குது இல்லைங்களா, இந்த பாட்டை வந்து கொஞ்சம் நீளமாகவும் மேலே வைக்கிற இந்த பாட்டை கொஞ்சம் வந்து இப்படி கம்மியாகவும் வைங்க. இந்த இடத்துல ப்ளவுஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா இதை மடிக்கிறதுக்கு முன்னாடி, அப்படியாவது இந்த மேலே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே ப்ளவுஸை வந்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்படி ஜஸ்ட்டு லைட்டாக சுருட்டின மாதிரி இப்படி சுருட்டினோம்னா நமக்கு வந்து இந்த சாரீ அப்படியே வந்து ஒரு சுருண்டிக்கிட்டே வரும். இதனால் என்ன நமக்கு 2 பெனிஃபிட்னா, ஃபஸ்ட்டு வந்து இடம் வந்து நமக்கு கம்மியாகும். அதோட ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சுருக்கமும் ரொம்ப ஈஸியாக வந்து வராது. இப்படி வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி வைக்கும் போது அதோட நம்ம வச்சு இப்படி சுற்றும் போது இப்படி வந்து உள்ளுக்குள்ளே பாருங்கள், இப்படி வந்து அப்படியே தனியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தள்ளி தள்ளி வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை மடிச்சும் போது, அதாவது இப்போ மடித்து இப்படி மடிக்கிறோம் இல்லைங்களா, அது அந்த மேலே இருக்கிற மடிப்பு, இதை வைக்கும்போது இதுக்கு கீழே இருக்கிறத அதில் வந்து கரெக்டாக சைஸ் பண்ணிக்கணும். அதாவது கையில் இப்படி எடுத்து வச்சு நம்ம மடிக்கும் போது இப்போ நம்ம பிடிச்சிட்டு இருக்க பகுதி வந்து அந்த அளவுக்கு வந்து இதுவாகாது. ஆனால் நம்ம பிடிக்காத பகுதி என்ன ஆகும்னா அது மட்டும் கொஞ்சம் வந்து தள்ளியாக அதாவது விலகுன மாதிரி ஆகிடும். இப்படி தனித்தனியாக வந்து நமக்கு விலகுன மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம இதை மடிச்சுட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருக்கிறது வந்து ஈஸி, ஏன்னா நம்ம அங்கே தான் பிடிச்சி மடித்தோம். அதனால் வந்து அந்த இடம் பரவாயில்ல. இந்த இடம் வந்து கீழே இருந்த பகுதி இல்லைங்களா, அதனால் இது வந்து அந்தளவுக்கு லெவலாக இருக்காது. நம்ம எப்போவுமே சாரீ மடிக்கும் போது ஃபோர்ஸ் பண்ணுற இது தான் ரொம்ப பெரிய பிரச்சனை. இந்த பக்கமாக அந்த பக்கமும் போயிடும். அதுக்கப்புறம் மடித்த தடமே தெரியாது. ஒரு சில டைம்லலாம் அம்மாலாம் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது இது மடித்து வச்சு புடவையா இல்லை அப்படியே வச்சு புடவையான்னு கேட்குற அளவுக்கு நம்ம அசிங்கப்படுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இதுதான் நமக்கு முக்கியமான ஒரு பார்ட்டாகவே இருக்கும். அந்த இடத்த நல்லா பிடிச்சி இப்படி மடித்து இழுத்து வச்சுக்கணும்.
சின்ன வயசில் அம்மா கேட்டதே அம்மா பெருசான அப்புறம் மாமியார் கேட்டால் எந்த இதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையே, அதே தான். சரி, நம்ம கரெக்டாக மடித்து வச்சுக்கிட்டா போதும். இப்படி வச்சு நமக்கு அந்த மேலே இருக்கிற பாட்டை வந்து கொஞ்சமாக தள்ளி வச்சு அப்படியே ஒரு சுருட்டு சுருட்டி இந்த மாதிரி கையில் பிடிச்சி இந்த டப்பாவை ஓப்பன் பண்ணி இப்படி நம்ம எந்த பக்கம் அடியில் அந்த மடிச்சோ சுற்றி கையில் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பகுதியை இப்படி வச்சு ஒரு தள்ளு, அவ்வளோதான். இப்படி தள்ளிட்டிங்கன்னா இது அந்த பாக்ஸ் வரைக்கும் நமக்கு மேலேருந்து கீழே இருந்து அந்த பாக்ஸு முடியிறது எண்டுக்குள்ளே வந்து நமக்கு இந்த வந்து அப்படியே அடங்கிடும். இப்படி லைட்டாக வச்சுட்டு இப்படி ஒரு ஜஸ்ட் லைட்டாக வந்து இப்படி ஒரு ப்ரெஸ் கொடுத்தோம்னா அப்படி இருக்கும். இங்கே பாருங்கள், இன்னும் 2 சேரீ வைக்கலாம். இது வந்து நான் ஜஸ்ட்டு ரொம்ப பட்டு சேரீன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சிம்பிளான சேரீ தான். இந்த சேரீக்கே வந்து நமக்கு இந்த மாதிரி இடம் வந்து அதிகமாக போகுது. இதே நம்ம டெய்லி யூஸ் சேரீயெல்லாம் இருந்தால் இதில் 4 சேரீயை நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா டெய்லி யூஸ் சேரீ நம்ம ஏதாவது ஜஸ்ட் வெளியில் போயிட்டு வரும்போது யூஸ்ஃபுல் கட்டுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் புடவையெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது புடவையெல்லாம் 4 சேரீ போல் வைக்கலாம். இதில் நம்ம ஜஸ்ட் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கோ இல்லை ஹெவியான சேரீயோ அதெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு 3 சேரீ வச்சுக்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு 2 சேரீ இதில் மடித்து வச்சு காட்டுறேன். ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி காட்டன் சேரீ யூஸ் பண்ணுவாங்கனால நான் இந்த மாதிரி டப்பாவில் வைக்கும் போது எனக்கு 5 சேரீ வரைக்கும் இடம் பிடிக்கும். 4லேருந்து 5 சேரீ வரைக்கும் சேரீயை பொறுத்து கொஞ்சம் ரொம்ப மெல்லிசான சேரீயாக இருந்தால் ஒரு 4 சேரீ கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கட்டியிருக்க சேரீயும் சரி, கீழே வச்சுருக்க சேரீயும் சரி, இதுவே வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கனமாக இருந்தால் ஒரு 4 சேரீ போல் வைக்கலாம். இதில் பாருங்கள், நான் 3 சேரீ வச்சுருக்கேன். இதில் ஒரு பட்டு சேரீ ப்ளஸ் இந்த பக்கம் இது கொஞ்சம் ஒர்க் வச்ச சேரீ, இது வந்து நடுவில் ஒரு காட்டன் சேரீ. இந்த மாதிரி 3 சேரீ வச்சா நம்ம கரெக்டாக இதை மூடி வச்சா கரெக்டாக மூடி வச்சு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இதை 3 சேரீ இந்த மாதிரி வச்சிடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் 3 சேரீ இதே பாக்ஸில் வைக்கணும்னு பட்சத்தில் நம்ம இந்த டப்பாவை அப்படியே திருப்பி அதுக்கு மேலே இன்னும் 3 இல்லை 4 சேரீயை கூட வைக்கலாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க.
அடுத்த வீடியோவை இன்னொரு டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.